தூத்துக்குடி தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கம். பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு கிடைத்திருக்கும் சின்னம் கரும்பு விவசாய சின்னம். ஒரு பொன்மொழி உண்டு, விவசாயி சேற்றில் கை வைத்தாதான் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது ஒரு பொன்மொழியாகும். எனவே அழகான சின்னம் நமக்கு ஒன்று கிடைத்திருக்கிறது, கரும்பு விவசாய சின்னம். மக்களாகிய நான் உங்களை உங்கள் எல்லோரையும் நம்பி நான் இந்த களத்தில் போட்டியிட உள்ளேன். பாராளுமன்ற உறுப்பினராக என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் முதல் கோரிக்கை விவசாயிகளுடைய கடன்களை ரத்து செய்ய கோரியும், மாதம் ஊதியம் வழங்க கோரியும், அது மட்டுமல்லாமல் உப்பள தொழிலாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்கிடவும், தற்காலிக மின்சார வாரியத்தில் பணிபுரியும் ஒவ்வொருத்தருக்கும் நிரந்தர வேலைவாய்ப்பு தரவும், அது மட்டுமல்லாமல் மீனவர்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றிடவும், சுங்கசாவடிகள் அனைத்து கட்டணங்களை ரத்து செய்யவும், நல்ல தார் சாலைகளை அமைத்திடவும், கல்வி நல்ல கல்வியும் நம்மளுடைய அடிப்படை தேவைகளையும் விலைவாசிகளையும் குறைத்திட கோரிக்கைகளை முன்வைத்து அதை மக்களுக்காக நான் வாங்கிக் கொடுப்பேன் என்று உறுதிமொழி அளிப்பதோடு நிறைவேற்றியும் காமிப்பேன் என்று கூறுகிறேன். அது மட்டுமல்ல, பாராளுமன்ற தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் என்னுடைய ஊதியம் அனைத்தையும் நான் மக்களுக்காக செலவிடுவேன் என்றும் நான் கூறுகிறேன். வாக்களிக்க வேண்டிய சின்னம் வரிசை எண் பத்து ஆர் அருணாதேவி, கரும்பு விவசாய சின்னத்தில் ஒரு முறை வாக்களித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை கரும்பை போல தித்திக்க என் உயிர் மூச்சு உள்ளவரை.